கோவையில் நேற்று தனியார் நகை கடைக்கு கொண்டு செல்லப்பட்ட தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ள சம்பவத்தில் முக்கிய துப்பு கிடைத்துள்ளது. கடத்தப்பட்ட கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, நகைகள் கொண்டு செல்லப்பட்ட கார் தற்போது எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? இந்த வழக்கில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து சொல்லுங்க.
அதாவது நேற்றைய தினமானது கேரளாவிலிருந்து கோவையில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நகைக்கடைக்கு சுமார் மூவாயிரத்தி நூற்றி ஏழு கிராம் தங்க நகைகளும் இரண்டாயிரம் கிராம் இருநூறு மன்னிக்கவும் இருநூறு கிராம் வெள்ளி நகைகளையும் அந்த தனியார் நகைக்கடையின் கார் ஓட்டுநர்கள் இருவர் அந்த நகைகளை கொண்டு கோவைக்கு வந்தனர். அப்போது அவர்கள் அந்த காக்காச்சாவடி அருகே இருக்கக்கூடிய பைபாஸ் சாலையில் அவர்கள் காரை மோதி மோதி விபத்து ஏற்படுத்தி அந்த காரில் வந்த இருவர்களை அடித்துவிட்டு அந்த நகைகளை ஏற்றி வந்த ஜைலோ காரை எடுத்துக்கொண்டு கொள்ளையர்கள் தப்பினர். இந்த கொள்ளையர்கள் பின்தொடர்ந்து, அதாவது இவர்கள் நகைகளை ஏற்றி வந்த சைலோ காரை பின்தொடர்ந்து இரு கார்களில் வந்தவர்கள் தான் இந்த நகையை கொள்ளையடித்து சென்றனர். இந்த சம்பவம் கோவையில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த நான்கு தனிப்படை காவல்துறையினர் தீவிரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். தற்பொழுது இந்த கார், அதாவது அந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஊழியர்கள் அந்த நகைகளை ஏற்றி வந்த அந்த ஜைலோ காரானது மதுக்கரை தென்றல் நகர் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த காரை கல்யாண் ஜுவல்லர்ஸின் ஊழியர்கள் பார்வையிட்டு வருகின்றனர். மேலும் தடவியல் நிபுணர்கள் அந்த காரில் சோதனை செய்து வருகின்றனர். இந்த காரில் எந்த நகையும் இல்லை. அவர்கள் நகைகளை எடுத்துவிட்டு காரை மட்டுமே இந்த பகுதியில் நிறுத்திவிட்டு சென்றிருக்கின்றனர். இது பார்த்தோம்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த பைபாஸ் சாலையில் இருந்து அந்த டோல்கேட்டுக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் இந்த காரானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இங்கிருந்து அவர்கள் வேறு ஒரு காரில் பின்தொடர்ந்து வந்தார்கள். அந்த காரில் தப்பி சென்றிருக்கலாமா? இங்கு இருக்கக்கூடிய டோல்கேட் இல்லாமல் பல்வேறு வழிகளில் அந்த குறுக்கு சந்துகளில் புகுந்து புகுந்து கூட இவர்கள் கேரள மாநிலத்துக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்ற ஒரு ஐயமும் எழுந்திருக்கிறது. எனவே காவல்துறையினர் இந்த தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தற்பொழுது இவர்களுக்கு இந்த கிடைத்திருக்கக்கூடிய துப்பு என்பது இந்த கார் மட்டும்தான். மேலும் இவர்கள் எங்கு தப்பி சென்றிருக்கிறார்கள் என்பது குறித்து காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் ஒரு சில தகவல்களும் இவர்களுக்கு கிடைத்திருப்பதாக காவல்துறை வட்டாரங்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஷர்மிளா,
ஷெர்லி, தனிப்படை போலீசார் எந்தெந்த பகுதிகளில் தங்களது விசாரணையை விரிவுபடுத்தியுள்ளனர்?
குறிப்பாக நான்கு தனிப்படை காவல்துறையினர் இதுக்கு நியமித்திருக்க இருந்தனர். அதாவது ஏடிஎஸ்பி முத்தரசு மற்றும் டிஎஸ்பி வேல்முருகன், விஜயகுமார் மற்றும் பாலமுருகன் தலைமையிலான நான்கு தனிப்படை காவல்துறையினர் ஆங்காங்கே சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த எல்லை பகுதிகளில் இந்த சோதனையானது நேற்று மதியம் முதலாக தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
அதாவது கோவையில் இருந்து கேரளா செல்லக்கூடிய இந்த முக்கிய சுங்க சாவடிகள் மட்டுமல்லாது இந்த சுங்க வழியை தொடர்ந்து இந்த செல்லக்கூடிய மற்ற மாற்று பாதைகளிலும் அந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. எனவே இந்த எல்லை பகுதிகளில் தீவிரப்படுத்தி உள்ளனர். குறிப்பாக அவர்கள் கோவையில் இருந்து கேரளாவுக்கு கடந்து சென்று விட்டனரா என்ற ஐயத்தில்தான் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. தேவை ஏற்படும் பட்சத்தில் கேரளாவில் சென்று விசாரிக்க எனவும் இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். சர்மிளா.